ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ربنا تقبل منا إنك أنت السميع العليم. قال نبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. صدق الله العلي العظيم.
அருளாளன் அன்பாளன் அல்லாஹுவின் திருப்பெயரால் இந்த ஜுமாவுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பும் அருளும் ஆசியும் ஆதரவும் ஆருயிர் நாயகம் அண்ணலம் பெருமானார்
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் வழி வாழ்ந்த, வாழுகின்ற, வாழப்போகின்ற, குறிப்பாக இந்த ஜும்ஆவுடைய தினத்தை அலங்கரிக்கின்ற அத்துணை நல்லுள்ளங்களின் மீதும் உண்டாவதாக. பேரன்பிற்குரிய பேரருளாளனின் பேரருள் புனிதமான ரமலானில் நம்மின் மீது நிரப்பமாக அல்லாஹ் இறக்கி அருள்வானாக. ரமலானினுடைய இறுதி ஜும்ஆவிலே அல்லாஹ் நம்மை வீற்றிருக்க வைத்திருக்கிறான். ரமலானை அடைய வைத்த ரப்புல் ஆலமீன் நம்மை சொர்க்கத்தையும் அடைய வைப்பானாக. நரகத்தை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அவனுக்கு பிடித்தமான, அவனுக்கு விருப்பமான அமல்களை நம்மிலிருந்தும் வெளிப்படுத்துவானாக. அவன் கோபப்படக்கூடிய, அவனுக்கு பிடிக்காத, அவனுடைய பொருத்தமில்லாத அமல்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. நரக விடுதலை வழங்குகின்ற ரப்புல் ஆலமீன் நம்மையும் நரக விடுதலை பெற்றவர்களின் பட்டியலில் சேர்த்து வைப்பானாக.
நமது இந்தியாவில் வக்குப் சொத்துக்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய
எல்லா முசீபத்துக்களையும் நீக்கி வக்குப் சொத்துக்களை அல்லாஹ் பாதுகாத்து தருவானாக. பலஸ்தீனிலே, காசாவிலே அன்பு சகோதரர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த இடர்களில் தகுந்த பகரத்தை தருவானாக. மஸ்ஜிதுல் அக்ஸாவை நமதாக்குவானாக என்ற துஆக்களோடு, அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, முஃமின்களே, ரமலான் மாதம் நம்மை அடைந்தது, இப்பொழுது நம்மை விட்டும் செல்ல இருக்கிறது.
மழை பெய்கிறது. மழை பெய்ததற்கு பின்பு பூமியிலே ஒரு மாற்றம் ஏற்படும், பசுமையாக காட்சியளிக்கும். பூமியில் நீர் பிடிப்பின் காரணமாக காய்ந்து கிடந்த அந்த நிலங்கள் எல்லாம் கொஞ்சம் புத்துயிர் பெற்று புற்பூண்டுகளை முளைக்கக்கூடியதாக இருக்கும். எனவே பூமியில் ஈரப்பசை வெளிப்படும், பசுமை வெளிப்படும், பார்ப்பதற்கு கண்ணுக்கு மகிழ்ச்சி ஏற்படும், குளிர்ச்சி ஏற்படும். இப்ப ரமலான் நம்மை கடந்திருக்கிறது. வறண்டு கிடந்தோம், பாவிகளாக கிடந்தோம், பாவத்தில் உழண்டு கிடந்தோம். இந்த ரமலான் நம்மை கடந்து செல்கிறது. எனவே பாவத்திலிருந்து நாம் பரிசுத்தப்பட்டிருக்க வேண்டும், பாவத்திலிருந்து நாம் புனிதப்பட்டிருக்க வேண்டும். அப்படி ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறதா என்பதை கொஞ்சம் நாம் சீர்தூக்கி பார்க்கணும். ரொம்ப அழுக்கு, மழை பெய்தது, மழையில் நின்றோம், அந்த அழுக்கெல்லாம் காணாமல் போய்விடும். தொழுகையை பற்றி சொல்கின்ற நேரத்தில் உங்கள் வீட்டிற்கு முன்பு ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது, அதிலே 5 முறை நீங்கள் மூழ்கி குளித்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் உடலில் ஏதாவது அழுக்கு இருக்குமா? அப்படி நீங்கள் ஒவ்வொரு தொழுகையையும் பேணி தொழுகும் போது உங்கள் பாவ கரைகள் எல்லாம் கரைந்து பரிசுத்தமாகி விடுவீர்கள் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். எனவே ரமலான் ஏனோதானோ என்பது அல்ல, பரக்கத்து பொருந்திய மாதம், மிகவும் நன்மைகளின் நந்தவனம் அது. அதில் ஒவ்வொரு விஷயமும் அமலாக கணிக்கப்பட்டது. மௌனம் கூட அமல், தூக்கம் கூட அமல். இப்படி ஒரு புனிதமான ஒரு வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தந்தார், ஒரு அற்புதமான வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு வழங்கி இருந்தார். எனவே இதன் மூலம் நாம் புடம் பெற்ற தங்கங்களாக மாறி இருக்கிறோமா, ஆபரணங்களாக இருக்கிறோமா, அல்லது தங்க கட்டிகளாகவே இருக்கிறோமா? நம்மை நாம் பரிசோதிக்க வேண்டும். நம் உள்ளத்தில் என்ன மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது? எனவே ஒவ்வொருவருக்கும் மாற்றம் ஏற்பட வேண்டும். நமக்கு முன் வாழ்ந்த அந்த அன்பு சகோதரர்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சஹாபாக்கள், நமக்கு முன் வாழ்ந்த அத்துணை இறைநேச செல்வர்களுக்கும் அந்த ரமலான், இந்த குர்ஆன் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. மாபெரும் அதிசயங்களுக்கும் அற்புதங்களுக்கும் சொந்தக்காரர்களாக இந்த குர்ஆனும் ரமலானும் அவர்களை மாற்றியது. குர்ஆனோடு நமது நெருங்கிய தொடர்பு, தராவீகில் ஓதப்பட்டது, அதிகமாக வீடுகளிலே பெண்கள் ஓதினார்கள். இப்படி குர்ஆனினுடைய அந்த தொடர்பு நம்மை என்ன ஏற்படுத்தியது, என்ன அசர் வந்தது என்பதை கொஞ்சம் நாம் பரிசோதிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சஹாபாக்கள் இப்படி இருந்தாங்க. அரபு மக்கள் சாப்பிடணும்னு நினைச்சா உயிரோட இருக்கிற மாட்டை அப்படியே அடிச்சு சப்பையை பிச்சு அப்படியே சாப்பிடுவாங்க. இந்த அளவுக்கு காட்டு மிராண்டித்தனம் உள்ளவர்களாக இருந்தார்கள். மது அருந்தணும்னு சொன்னா சொந்த சகோதரனையே கூட சதி செய்து கொலை செய்து அந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதற்காக, அதில் மது குடிப்பதற்காக அவர்கள் அப்படிப்பட்ட வேலைகளை செய்வார்கள். இப்படி அவர்களிடத்திலே மனிதர்கள் என்று சொல்வதற்கு உடல் தான் இருந்தது. ஆனால் மனித நேயமே இல்லாமல் வாழ்ந்தார்கள் அந்த அரபு மக்கள். அப்படிப்பட்டவர்களை மாபெரும் அறிஞர்களாக, மாபெரும் இறைநேசர்களாக மாற்றிய, அரும் குணங்களுக்கு சொந்தக்காரராக மாற்றிய மாபெரும் காரணம் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட எதை கொடுத்தார்கள்? குர்ஆனை கொடுத்தாங்க. அந்த குர்ஆன் அவர்களை அப்படியே மாற்றி காட்டியது. எந்த அளவுக்குன்னு சொன்னா, ஹீரா யுத்தம், எதிரிப்படையுடைய தலைவன் வர்றான். ஹீரா யுத்தத்துல எதிரிப்படையினுடைய தலைவன் வந்து ஹாலித் இப்னு வலீதிட்ட வந்து நிற்கிறான், சந்திக்கிறான். இப்ப எதிரிப்படையின் தலைவனிடத்திலே ஒரு குப்பி இருக்கிறது, ஒரு சின்ன ஒரு பாட்டில், அத்தர் பாட்டில் போன்ற ஒரு பாட்டில் இருக்கிறது. இப்ப ஹாலித் இப்னு வலீதிட்ட பேசிக்கிட்டு இருக்கையில இது என்ன பாட்டில் அப்படின்னு கேட்டான். இவன் சொன்னா, இது வந்து விஷ பாட்டில், இதில் விஷம் இருக்கிறது, நான் வெற்றி பெற்றால் இதை தூக்கி போட்டுருவேன், தோத்துட்டேன்னு சொன்னா இந்த விஷத்தை குடித்து மடிந்து விடுவேன் அப்படின்னு சொன்னான். உடனே ஹாலித் இப்னு வலீத் அதை பிடுங்கி அவர்கள் மடமடவென்று குடித்து விட்டார்கள். அவனுக்கு ரொம்ப ஆச்சரியம், குடிச்சா விஷம், குடிச்சா உயிர் போயிரும். ஹாலித் இப்னு வலீத் குடிச்சாங்க, உயிர் போகல. இதை பார்த்த எதிரிப்படை தலைவன் இஸ்லாத்திற்கு வந்தான் என்பது வரலாறு. ஆக அன்பிற்குரியவர்களே, இப்படியாக ஹாலித் இப்னு வலீத் இஸ்லாத்திற்கு மிகப்பெரிய எதிரியாக, விரோதியாக நிறைய இடையூறுகளை செய்தவர்கள். ஒரு சூழ்நிலையில அல்லாஹ் அவர்களுக்கு இஸ்லாத்தை தருகிறார், இஸ்லாத்திற்கு வருகிறார்கள். எந்த அளவிற்கு இஸ்லாத்திற்கு மாற்றாக இருந்தார்களோ அந்த அளவிற்கு முனைப்போடு இஸ்லாத்திற்கு உவப்பாக ஆனார்கள். பல வெற்றிகள் அவருடைய காலடியிலே இஸ்லாத்திற்கு கிடைத்தது என்பது வரலாறு. அந்த விஷத்தை அப்படியே குடிச்சாங்க, அவர்களுக்கு உயிர் போகல. விஷம்னா நாம பார்த்து பயந்துருவோம், ஏன்னா நமக்கு இருக்கிற இறை நம்பிக்கை அவ்வளவுதான். ஆக அவர்களை அந்த அளவுக்கு இந்த இஸ்லாம், ஈமான், ரமலான், குர்ஆன் மாற்றியதாக அமைந்தது. இன்னைக்கு நமக்கு அப்படி ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறதா? ரமலானிற்கு முன்பு எப்படி இருந்தோம், ரமலான் விடைபெறும் போது நாம் எப்படி இருக்கிறோம், கொஞ்சம் யோசிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, சஹாபாக்கள் மட்டுமல்ல, தாபியீன்களும் அப்படித்தான். தாபியீன்கள் அதற்கு பின்பு வந்த அந்த தாபியீன்களினுடைய வாழ்க்கையிலும் இது போன்ற பல சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கிறது. அபு முஸ்லிம் அல் கௌலானி என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு தாபி, புகழ்பெற்றவர், இப்ராஹிம் நபியை போலவே நெருப்பு குண்டத்தில் அவரை தூக்கி போட்டார். இப்ராஹிம் நபியை எப்படி நெருப்பு குண்டத்தில் போடப்பட்டதோ அதுபோல அந்த அபு முஸ்லிம் அல் கௌலானின்னு சொல்லக்கூடிய அந்த தாபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களையும் நெருப்பு குண்டத்தில் போடப்பட்டது. அவர்களும் அந்த நெருப்பிலிருந்து வெளியே வந்தார்கள். மதீனாவுக்கு அவங்க வந்தபோது அபூபக்கர் சித்திக் நாயகமோ உமர் நாயகமோ அவர்களை ஆறத் தழுவி முசாபஹா செய்து வரவேற்றார்கள் என்று அந்த வரலாற்றை நாம் பார்க்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, ஹிஜ்ரி 3ஆம் நூற்றாண்டை சார்ந்த ஹதீசுக்களை வல்லுனர் துன்னூன் அல் மிஸ்ரி என்று அவருக்கு பெயர். அசல்லா ஒரு பேரு சௌபான்.
அவருக்கு துன்னூன் அல் மிஸ்ரின்னு அவருக்கு பெயர் பெற்றது. அவர் பெரிய அறிஞர், ரொம்ப எளிமையான தோற்றத்தில் இருப்பார், பெரிய அறிஞர். ஆனா எளிமையா வசதி இல்லாம ரொம்ப இதா இருப்பார். இப்ப அவர் ஒரு பயணம் செய்யறாரு, ஒரு கப்பல்ல பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கையில அந்த கப்பலில் பயணித்த மற்றவர்களுடைய ஒரு வைரம் காணாமல் போய்விடுகிறது. வைரம் காணாமல் போன உடனே அங்க இருந்தவங்க எல்லாருமே இந்த சௌபான்னு சொல்லக்கூடிய துன்னூரி அல் மிஸ்ரிய சந்தேகப்படுறாங்க. ஏன்னா அவர் தான் ஏழையா இருக்கிறாரு, அவர் ரொம்ப பலகீனமானவராக இருக்கிறாரே சொல்லி அப்ப இவர் தான் எடுத்திருக்கணும்னு சொல்லி அவரை சந்தேகப்படுகிறார்கள். இப்ப இவர் அல்லாஹ்ட்ட துவா செய்கிறார், யா அல்லாஹ், என்ன சோதனை, எனக்கு இந்த சோதனையிலிருந்து நீ வெற்றியை கொடு, எனக்கு இந்த சோதனையிலிருந்து நீ வெற்றியை கொடு, இதிலிருந்து எனக்கு ஈடேற்றத்தை கொடு, இதிலிருந்து எனக்கு நீ காப்பாத்துன்னு துவா செய்யற. அப்போ உடனே அந்த கடலில் இருந்த மீன்கள் எல்லாம் அப்படியே மேலே வந்துச்சு. எப்படி மீன் சுவாசிப்பதற்காக கடல்ல மேல வந்து நிற்கும், அது மாதிரி எல்லா மீனும் வாயை பிளந்து கொண்டு மேல வந்து நிற்கிது. ஒவ்வொரு மீனுடைய வாயிலும் ஒரு வைரம் இருக்கிறது. ஒவ்வொரு மீனுடைய வாயிலும் ஒரு வைரம். அந்த வைரத்தை காணாமல் போட்டவர் அவருடைய வைரம் எது என்று தேடி எடுத்துக்கொண்டு துன்னூனியால் மிஸ்ரிக்கு அவர் நன்றி கூறினார் என்பது வரலாறு. அன்பிற்குரியவர்களே, அது மட்டுமல்லாமல் இப்படிப்பட்ட அற்புதமான அதிசயங்களுக்கு சொந்தக்காரர்களாக இந்த குர்ஆன் அவர்களை அழைத்து சென்றிருக்கிறது, மாற்றி இருக்கிறது என்று சொன்னால், நம்மிடத்திலும் இந்த குர்ஆன் இருக்கிறது. நாமும் குர்ஆனை ஓதி இருக்கிறோம், நாமும் குர்ஆனை பார்க்கிறோம், அந்த குர்ஆனுக்கான செலவுகளை செலவழிக்கிறோம். ஆனால் அப்படி ஒரு மாற்றம் ஏற்பட்டதா? நாம் மகத்தான ஒரு மனிதராக மாறி இருக்கிறோமா? ஒரு மானுடத்திலே இந்த உலகத்திலே மாபெரும் சக்தி வாய்ந்தவர்களாக உயர்ந்திருக்கிறோமா என்று யோசிப்பதற்கு வேண்டிய ஒரு சூழ்நிலை. ரமதான் நம்மை விட்டும் விடைபெறுகிறது. ரமதான் நம்மை விட்டும் செல்ல இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, ரமதான் செல்லலாம், ஆனால் ரமதானின் மாற்றங்கள் நம்மிலிருந்து செல்லக்கூடாது. ரமதானினுடைய மாற்றங்கள் நம்மை விட்டும் பிரிந்து விடக்கூடாது. ஆக அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, முஃமின்களே, இப்படி நூற்றுக்கணக்கான சம்பவங்களையும் நாம் இந்த ஆளுமைகளின் வரலாறையும் நாம் குறிப்பிடலாம். இதுவெல்லாம் இந்த வரலாறெல்லாம் குர்ஆனுக்கு சொந்தமான வரலாறு. அன்பிற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி அற்புதமானவர்களாக அவர்களை உருவாக்கினார்கள். பல்க் நாட்டுடைய அரசர் இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர் மாபெரும் இறைநேச செல்வராக உயர்ந்தவர். அவர் அந்த அரசாட்சியெல்லாம் துறந்துவிட்டு சாதாரண மனிதனாக அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இப்ப இந்த அரசர் அரசாட்சியை துறந்து விட்டார், இப்படி எளிமையாக வாழ்கிறாரே என்று அவர்கிட்ட வந்து ஒருத்தர் கேட்டாரு. அவர் ஒரு குளத்துக்கு அருகில உட்கார்ந்து பழைய கிழிந்த கந்தலான துணியை தைத்து கொண்டிருந்தார், ஊசியை வைத்து. இந்த மனிதர் கேட்டாரு, இப்படி அரசாட்சியை துறந்து விட்டு இப்படி சாதாரணமா வந்து உட்கார்ந்து இருக்கிறீங்களே, இது உங்களுக்கு தேவையா என்பது போன்று அவர் கேட்கிறார். உடனே இவர் அந்த கையில் இருந்த ஊசியை தூக்கி அந்த குளத்துக்குள்ள போட்டார்.
கையில் இருந்த ஊசியை குளத்துக்குள்ள போட்டுறாரு. குளத்துக்குள்ள போட்ட உடனே குளத்தில் இருந்த மீன்கள் எல்லாம், அவருடைய ஊசி மட்டுமல்ல எல்லா மீன்களும் ஆளுக்கு ஒரு ஊசியை தூக்கி கொண்டு வந்து நிற்கிது. இப்ப இவர் ஒரு ஊசியை எடுத்துக்கொண்டார், அவருடைய ஊசியை. நான் அந்த வாழ்க்கையை வேண்டாம் என்று சொல்லி இந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக் கொண்டேன் என்று உணர்த்தி காட்டினார். ஆக அன்பிற்குரியவர்களே, இப்படிப்பட்ட அதிசயங்களுக்கு சொந்தக்காரர்களாக எப்படி மாறினார்கள் என்று சொன்னால் அவர் நம்மிடம் இருக்கக்கூடிய இந்த குர்ஆன் தான் அவர்களை மாற்றியது. இதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு கொடுத்தார்கள். அப்படி ஒரு அற்புதமான குர்ஆன் நம்முடைய கையிலும் இருக்கிறது. அதை நாம் கட்டி தழுவி இருக்கிறோம், நாம் கேட்டிருக்கிறோம் காதார. நம் உள்ளத்திலே என்ன மாற்றம் வந்தது என்பதுதான் இங்கு மிகப்பெரிய கேள்வியாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆக அன்பிற்குரியவர்களே, எனவே இப்படி ஒரு மாற்றத்தை இந்த குர்ஆன் நமக்கும் தர வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்யட்டும். அன்பிற்குரியவர்களே, ஆக ரமலான் தான் விடைபெறுகிறது. ரமலானினுடைய அமல்கள் எதுவும் விடைபெறுவதில்லை. இந்த ஒரு மாத காலம் செய்த அமல்கள் அடுத்து 11 மாதத்திற்கு நம்மை தெம்பூட்ட வேண்டும். செல்போனுக்கு சார்ஜ் போடுறது போல ஒரு மணி நேரம் சார்ஜ் ஏற்றின உடனே ஒரு நாள் முழுவதும் அதை நாம் பயன்படுத்துகிறோம். மிகப்பெரிய தூரத்தில் இருப்பவர்களில் எல்லாம் நாம் தொடர்பு கொள்கிறோம், மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறோம், சம்பாஷணை செய்து கொள்கிறோம். அதுபோல இந்த ஒரு மாத காலம் இந்த ரமலான் அடுத்து ஒரு வருட காலத்திற்கு சார்ஜாக அமைய வேண்டும். எனவே இத்தோடு முடித்துக் கொள்வது அல்ல. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரமலான் முடிவுறுகிறது என்று சொன்னால் இறுதியிலே நோன்பை நிறைவேற்றுவோம். நோன்பில் ஏற்பட்ட அந்த தவறுகளுக்கு, நோன்பில் வீணான செயல்களை செய்ததற்கு பரிகாரமாக இஸ்லாம் சதக்கத்துல் ஃபித்ரை கடமையாக்கி இருக்கிறது. சதக்கத்துல் ஃபித்ரினுடைய நோக்கமாக நாம் ஹதீசுகளிலே பார்க்கின்ற பொழுது, ஒன்று, நோன்பில் ஏற்பட்ட தவறுகளுக்கு அது பரிகாரம். இரண்டாவது, ஏழைகளை கவனிக்க வேண்டும் என்ற சிந்தனை. பெருநாளினுடைய தினத்திலே எனக்கு பசிக்கிறது, எனக்கு உணவு தேவை என்று எந்த ஏழையும் கடை வீதிகளுக்குள்ளே தெருக்களுக்குள் வரக்கூடாது என்ற ஒரு கருத்தும் இஸ்லாம் வலியுறுத்துகிறது. ஆக அன்பிற்குரியவர்களே, ஆக சதகத்துல் ஃபித்ர் இருக்கிறதே, அது அவசியம் நிறைவேற்ற வேண்டிய ஒரு வாஜிபான தர்மமாக இருக்கிறது. யாருக்கு ஜக்காத்து கடமையோ, யாருக்கு ஜக்காத்தினுடைய நிசாபு இருக்கிறதோ, பெருநாளினுடைய அன்றைய தினத்திலே ஜக்காத்தினுடைய நிசாபுக்கு தகுதியானவர்கள் சதக்கத்துல் ஃபித்ரை வழங்க வேண்டும். அன்றைய தினம் சுபஹிலிருந்து பெருநாள் தொழுவதற்குள் சதக்கத்துல் ஃபித்ரு வழங்கணும். 1 கிலோ 700 கிராம் கோதுமை அல்லது அதனுடைய மதிப்பை ஹனஃபியாக்கள் கொடுக்க வேண்டும். நாம் எல்லாம் ஹனஃபிகள் தான். சுமார் 90 ரூபாய் என்று மாநில ஜமாஅத்துல் உலமா சபை நிர்ணயித்திருக்கிறது. ஒரு தலைக்கு 90 ரூபாய். நான் இருக்கிறேன் என்று சொன்னால், எனக்கு ஜக்காத்து சதக்கத்துல் ஃபித்ர் கடமையாக இருக்கிறது என்று சொன்னால், நான் அந்த பெருநாளினுடைய சுபஹிலிருந்து பெருநாள் தொழுகையை தொழுவதற்கு முன்பாக, தொழுத பின்னாடி கொடுத்தா அது சாதாரண தர்மமாயிரும். எனவே தொழுகைக்கு முன்பாகவே சதக்கத்துல் ஃபித்ரை கொடுத்துடணும். ஒரு நபருக்கு 90 ரூபாய். இப்ப நான் எனக்காகவும் என் மனைவிக்காகவும் என் பிள்ளைக்காகவும் நிறைவேற்றலாம்.
பாலிகான பிள்ளைகளா இருந்தாங்க, அவர்களே நிறைவேற்றுவதற்கும் அது வாய்ப்பு இருக்கிறது. நான் தலைவராக இருக்கக்கூடிய பொறுப்பாளியாக இருப்பவர்கள் நிறைவேற்றினாலும் தவறல்ல. ஆக ஃபஜ்ருடைய அந்த ஃபஜ்ருக்கு முன்பு ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தைக்கும் சதகத்துல் ஃபித்ர் வாஜிப்பாகும் கடமையாக இந்த பிறந்த பெற்றோரிடத்தில். ஃபஜ்ருக்கு பின்பு குழந்தை பிறக்கிறது என்று சொன்னால் அதற்கு வாஜிப்பாகாது. ஒரு மனிதர் ஃபஜ்ருக்கு முன்பே இறந்து விடுகிறார், அவருக்கு சதகத்துல் ஃபித்ர் வாஜிபாகாது. ஃபஜ்ருக்கு பின்பு இறந்தார் என்று சொன்னால் அவருக்கு சதகத்துல் ஃபித்ர் வாஜிபாகும். ஆக அன்பிற்குரியவர்களே, எனவே சட்டங்கள் இப்படி இருக்கிறது. ஆக சதகத்துல் ஃபித்ர் இருக்கிறதே அவசியம் நிறைவேற்ற வேண்டிய ஒரு தர்மம். யாருக்கு ஜக்காத்து வாங்க தகுதியா இருக்கிறாங்களோ அந்த ஏழைகளை பார்த்து கண்டறிந்து பெருநாள் அன்று அவர்கள் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதற்காக அந்த தொகையை கொடுப்பது வாஜிபாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, அந்த சதகத்துல் ஃபித்ரை முன்னமே மக்ரிபிலிருந்தே கொடுக்கலாமான்னு சொன்னா தாராளமாக கொடுத்து கொள்ளலாம். ஏழைகளை தேடுவது சிரமமாக இருக்கும். ஏழைகளுடைய தேவையை முன்கூட்டியே நிறைவேற்றுவதற்கு வசதியாக முதல் நாள் மக்ரிபிலிருந்தே கொடுக்கலாம், அல்லது 2 நாட்களுக்கு முன்பாகவே கொடுக்கலாம் என்றும் சட்டங்கள் சொல்லப்படுகிறது. அதையும் விட அதிகமாக ரொம்ப முற்படுத்தி கொடுத்தால் சதகத்துல் ஃபித்ருடைய நோக்கம் அங்கு ஃபெயிலா போயிரும் சொல்றார். ஏன்னா பெருநாள் தர்மம் அது, பெருநாளை மகிழ்ச்சியாக வேண்டும் என்பதற்காக கொடுக்கின்ற தர்மம், அதை அனுசரித்து அதற்கு நெருக்கமாகத்தான் கொடுக்க வேண்டும் என்று சட்டம் சொல்லப்படுகிறது. ஆக அன்பிற்குரியவர்களே, ரமலான் நம்மை வந்தது, நம்மை விட்டும் கடந்திருக்கிறது. இந்த ரமலான் நம்மை எப்படி பக்குவப்படுத்தி இருக்கிறது, அதில் நாம் பக்குவம் உள்ளவர்களாக பயனடைந்தவர்களாக இருக்கிறோமா என்பதை சீர்தூக்கி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா புனித ரமலானை கபூலியத்திற்குரியதாக ஆக்கி வைப்பானாக. நம்முடைய ரமலானின் எல்லா அமல்களையும் அல்லாஹ் கபூலியத்தாக்கி வைப்பானாக. இந்த பலனை, இந்த ரமலானினுடைய அசரை அல்லாஹ் ஏனைய மாதங்களிலும் பிரதிபலித்து புனிதர்களாக அல்லக்கும் தத்தகூன் என்று அல்லாஹ் சொன்ன அந்த இறை அச்சத்திற்கு உட்பட்டவர்களாக அல்லாஹ் நம்மை வாழ வைப்பானாக. இறை அச்சத்தை அல்லாஹ் மென்மேலும் அதிகப்படுத்துவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுன்னத்துல் ஹாதவங்க.